இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல கன்னட நடிகரான ஸ்ரீதர் நாயக் அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி ஒட்டுமொத்த கன்னட இண்டஸ்ட்ரிக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கன்னட சின்ன திரையில சாக்லேட் பாயா வலம் வந்தவர் தான் ஸ்ரீதர் நாயக் அவர்கள். இவர் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சீரியல்களில் கன்னட சொல்லி நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பார்க்க ரொம்பவே சாமிங்காக இருக்கிறதுனால ஒரு சில படங்கள்லையுமே நடிச்சிருந்தாரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சமீபத்தில் கிச்சா சுதீப் அவர்களோட இயக்கத்தில் மேக்ஸ் அப்படிங்கிற படம் வந்துருந்துச்சு. அதில் கூட ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு நிலையில் கடந்த ஒரு சில மாதங்களாகவே அவரோட உடல்நிலையில பிரச்சனை இருக்குது அப்படின்னும் அவர் ஆளே மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் உலா வந்துட்டு இருந்துச்சு. மேலும் அதை உறுதிப்படுத்தும் வகையில் சமீபத்தில் அவரோட ஃபோட்டோ ஒன்று வெளியாகி என்னப்பா ஆளே சுத்தமாக அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டாரு அப்படின்னு ரசிகர்கள் எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் அவருக்கு கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலில் ஒரு நாளைக்கு 10 முதல் 15,000 வரை செலவாகிட்டு இருந்துச்சு. அவரோட குடும்பத்திலே அவர் மட்டும்தான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருந்தாரு. அவரோட உடல்நிலை இப்படி போகவும் அவரோட நண்பர்கள்லாம் சேர்ந்து க்ரௌட் ஃபண்டிங் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அண்ட் தொடர்ந்து கடந்த ஒரு மாத காலமாகவே அவர் சிகிச்சையில தான் இருந்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் ஸ்ரீதர் நாயக் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. அண்ட் கடந்த ஒரு மாதமாகவே அவர் சிகிச்சை எடுத்திருக்கும் போது ஏகப்பட்ட ரசிகர்கள் நீங்க மீண்டு வரணும், மறுபடியும் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில அவர் இறந்து போயிருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. விட்டமின் குறைபாடு தான் அவரோட இந்த ஒரு நிலைக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. பட் எக்ஸாக்டா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸ்ரீதர் நாயக் அவர்களோட மறைவுக்கு தொடர்ந்து பிரபலங்கள் எல்லாருமே கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. ரசிகர்களும் தொடர்ந்து சோசியல் மீடியால தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க பிரபல காமெடி நடிகரான காளி வெங்கட் அவர்கள் ஆணவத்தோட உச்சியில இருக்காரு அப்படின்னு இன்னொரு காமெடி நடிகரான ரமேஷ் திலக் அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில பேசியிருந்தது சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, மெட்ராஸ் மேட்னி அப்படிங்கிற படத்துல காளி வெங்கட் அவர்கள் ஹீரோவா நடிச்சிருக்காரு. அந்த படத்துல பாரதி கண்ணம்மா புகழ் ரோஷினி ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அந்த படம் ரிலீஸுக்கு ரெடியா இருக்கு. அதோட பிரஸ் மீட்டுக்கு தான் ரமேஷ் திலக் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்ட அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கண்டிப்பா மெட்ராஸ் மேட்னி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நான் இன்னும் அந்த படம் பார்க்கல, பட் ஷியூரா சொல்றேன். நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, ஒரு படம் நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட் ரொம்பவே ஒரு மாதிரி தொய்வா இருக்காங்க, இல்லை ஒரு மாதிரி குழம்பி இருக்காங்க அப்படின்னா படம் சரியாகலன்னு அர்த்தம். அதே ஜாலியாக சிரிச்சு பேசி கொஞ்சம் உறுதியோடு இருக்காங்கன்னா படம் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். நான் கடந்த சில வாரங்களாக பார்த்து வந்துட்டு இருக்கேன். காளி வெங்கட் அவர்கள் ரொம்பவே ஆணவத்தோட உச்சியில இருக்காரு, தெனாவட்டில் இருக்காரு. ஏதாவது பதில் பேசினா கூட நெஞ்சை நிமித்திக்கிட்டு வெறப்பாக தான் பேசுறாரு. அவரோட அந்த தோரணையிலே புரியுது கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு ரொம்பவே ஃபன்னான வேலை சொல்லியிருந்தாரு. இதனால அந்த அரங்கமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரிப்பொலியில மூழ்கி இருந்துச்சு. காளி வெங்கட்டும் சரி ரமேஷ் திலக்கும் சரி ரொம்பவே சூப்பரான கேரக்டர்ஸாக tamil சினிமாவில் எடுத்து பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸ் உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு ரமேஷ் திலக் அவர்கள் சமீபத்தில் நடிச்சிருந்த டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், அந்த படமும் நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.